இன்றைய ராசி பலன் மார்ச் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மேஷ ராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்நியோன்யம் அதிகரிக்கும் பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் வயிறு தொடர்பான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் உணவு விஷயத்தில் கவனம் தேவை சிலருக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் இன்று நரசிம்மரை வழிபட நலன்கள் அதிகரிக்கும் ரிஷப ராசி அன்பர்களே எதிலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது மற்றவர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் குடும்பத்தில் சிறு சங்கடம் ஏற்படும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுப்பது நல்லது வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும் வேங்கடேச பெருமாளை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் மிதுன ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை குடும்பத்தில் உறவினர்களால் செலவுகள் ஏற்பட்டாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும் தாய்வழி உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் பிள்ளைகளை அனுசரித்து செல்லவும் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும் விற்பனையும் சுமாராகத்தான் இருக்கும் இன்று விநாயகரை வழிபட மனதுக்கு மகிழ்ச்சி உண்டாகும் கடக ராசி அன்பர்களே அனுகூலமான நாளாக இருக்கும் சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் தந்தையிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும் சிலருக்கு வீண் செலவு கல் ஏற்படும் வாழ்க்கை துணையின் தேவையை பூர்த்தி செய்வீர்கள் வெளியூரில் இருக்கும் நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் ஆனால் சக வியாபாரிகளால் பிரச்சனை ஏற்படும் மகாலட்சுமியை வழிபட நல்ல திருப்பம் ஏற்படும் சிம்ம ராசி அன்பர்களே சுறுசுறுப்பாகச் செயல்படுவீர்கள் உறவினர்கள் உதவியுடன் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும் நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த பணம் இன்று கிடைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும் பழைய கடன் ஒன்றை திருப்பி தரும் வாய்ப்பு ஏற்படும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும் இன்று முருகப்பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் கன்னி ராசி அன்பர்களே இன்று சாதிக்கும் நாளாக அமையும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள் அவர்கள் கேட்டதை வாங்கி தருவீர்கள் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைப்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள் இன்று அம்பிகையை வழிபட காரிய தடைகள் விலகும் துலா ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் தாய்வழி உறவினர்களால் சில பிரச்சினைகள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மன அமைதியை பாதிக்க வாய்ப்பு உள்ளது என்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது அக்கம்பக்கத்தில் இருப்பவர்களே தம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும் இன்று மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும் விருச்சிக ராசி அன்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றிகரமாக நிறைவேறும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும் சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் முக்கிய முடிவு எடுக்க உகந்த நாள் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை சாதகமாகும் நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும் சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் விநாயகரை வழிபடுவது நலம் தரும் தனுசு ராசி அன்பர்களே சாதிக்கும் நாளாக அமையும் வாழ்க்கை துணை மூலம் எதிர்பாராத பொருள் சேர்க்கை உண்டு கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் பள்ளி கல்லூரி கால நண்பர்களை தொடர்பு கொண்டு பேசி மகிழ்வீர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும் சக வியாபாரிகளால் அனுகூலம் உண்டாகும் ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனுகூலமாகும் மகர ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளை தவிர்க்கவும் வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை சிறிய அளவில் உடல்நலம் பாதிக்கப்பட்டாலும் எளிய சிகிச்சையினால் உடனே சரியாகிவிடும் உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் குடும்பப் பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக வெளியில் அலைய வேண்டி வரும் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும் பைரவரை வழிபட இடையூறுகள் அகலும் கும்பராசி அன்பர்களே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் செலவுகள் அதிகரிப்பதால் கையிருப்பு குறையும் குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் முக்கிய முடிவு எடுப்பதில் பொறுமை அவசியம் வியாபாரத்தில் பணியாளர்களால் சில பிரச்சனை கல் ஏற்படக்கூடும் விற்பனை அதிகரிக்கும் இன்று அம்பிகை வழிபாடு நன்று மீனராசி அன்பர்களே எடுத்த காரியம் அனுகூலமாக முடியும் உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் புதிய முயற்சி சாதகமாக முடியும் சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும் உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பொறுமையை கடைப்பிடிப்பது நல்லது வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும் இன்று ஆஞ்சநேயரை வழிபட மகிழ்ச்சி அதிகரிக்கும் நன்றி